வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அம்மா அப்பா ஊருக்கு, நான் பிறந்து வளர்ந்த ஊருக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து கோவில் திருவிழா. இந்த வீடியோஸ் எடுத்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸுக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இப்போ தான் அதுக்கு டைம் கிடச்சிது. இதுதான் வந்து என்னோட கடை. நம்ம என்ன தான் வந்துட்டு எவ்வளோ கடல் தாண்டி போனாலும் சரி, அல்லது நம்மளோட சொந்த வீர ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போனாலும் சரி, திருவிழான்னு வரும்போது நம்மளோட சொந்த ஊருக்கு கண்டிப்பாக நம்ம வரணும்னு தான் நினைப்போம். எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு நம்ம அந்த திருவிழாக்கு வந்து அட்டன் பண்ணிடுவோம். அது மாதிரி தான் எல்லாருமே. நீங்களும் அப்படியா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இது வந்து என்ன எங்கள் அப்பா வந்து காலையில் மூணு மணிக்கே வந்துடுவாங்க கடைக்கு. ஹோட்டல் வச்சுருக்கிறதுனால காலையில் மூணு மணிக்கே வந்து டீ போட வந்துடுவாங்க. டீ, காஃபி, இட்லி, தோசை எல்லாமே எங்கள் கடையில் போடுவாங்க. எங்கள் அப்பா இப்படி தான் இட்லி ஊற்றி ஊற்றி எடுத்துகிட்டே இருப்பாங்க. எங்கள் அப்பா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாகவே நாங்கள் வந்து ஹோட்டல் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா விவசாயமும் பண்ணுவாங்க. இது யார், இந்த கேடயம் வச்சுருக்கிறது யார் அப்படின்னா பிரபு மாமா தான். திருவிழாவில் நிறைய போட்டிகள் இருக்கும். இது வந்து மாமா எங்கே விளையாண்டாங்க அப்படின்னா திருச்சியில் உறையூரில் மாமா விளையாண்டது. இது இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னு வச்சுருந்தேன், எல்லாமே எடுத்து வச்சிருந்தேன், என்னால் பண்ண முடியல. இதோட இதோட ஜாயின் பண்ணி போட்டு விட்றேன். இது திருச்சி உறையூரில் பிரபு மாமா போட்டியில் போட்டி நடந்தது. இது திருவிழானாலே எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஊர் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் மாரியம்மன் கோவில் திருவிழா வந்தது. அங்கே வந்துட்டு பாப்பா வந்துட்டு பால் குடம் எடுத்திருந்தா. அது மட்டும் இல்லாமல் கும்பாபிஷேகமும் நடந்தது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு, பூமாக்கு, என்னோட தங்கச்சி, தங்கச்சி பிள்ளைக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு மாவிளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு பல்வலி, அதனால வந்து மாவிளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே மாவிளக்கெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. நிறைய போ நிறைய நிறைய ப்ரோக்ராம்லாம் நடக்கும். நம்ம தான் இங்கே வந்து வீடியோஸ் எடுக்க முடியறதில்ல. மயிலாட்டம், குயிலாட்டம், குதிரை எல்லாமே நிறைய வந்திருக்கும். அதுக்கப்புறம் காலையிலே நாங்கள் வந்துட்டு விடிய காத்தாலே வந்து பால் குடம் எடுத்துருவோம். பால் குடம் எடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கப்ப ஊர்க்காரவங்க அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி பால் குடம்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம மற்ற நாளை விட திரு திருவிழா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்கள் அம்மா போட்ட கோலம் தான் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மாரியம்மன் கோயில், மணப்பாறை மாரியம்மன் கோயிலில் வந்து மூணு பக்கம் மட்டும்தான் வாசல் படி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேர் பின்னாடி அந்த அம்பாளுக்கு நேர் பின்னாடியும் ஒரு பா ஒரு பாதம் ஒன்று வச்சுருக்காங்க.
வாசல்படி நாலு பக்கமே வாசல்படி இருக்குது. முதல்ல வந்து மூணு பக்கம் வாசல்படி இருக்கும், இப்போ நாலு பக்கம் வாசல்படி. நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு மா மாவிளக்கெல்லாம் வச்சாச்சு, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுதான் அந்த நாலாவது படி, நாலாவது வாசல்படி. மூணு வாசல்படி, இது நாலாவது வாசல்படி. ஓகே, மிக்க நன்றி. இவ்வளோ நேரம் வந்துட்டு என்னோட சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது இவங்க எங்களோட அப்பா. மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. எல்லாமே வீட்டுக்கு கிளம்ப நின்றுட்டு இருக்கோம். ஓகே, மிக்க மகிழ்ச்சி. வளத்துடன் வாழ்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.